ரெண்டு ஒன்று நாலு மற்றும் ஏ மைனஸ் ஒன்று கமா நாலு கமா மைனஸ் ஒன்று என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடு ஜீரோ ரெண்டு பி மைனஸ் ஒன் மற்றும் அஞ்சு மூணு மைனஸ் ரெண்டு என்ற புள்ளிகளை இணைக்கும் நேர்கோட்டிற்கு இணை எனில் ஏ மற்றும் பியின் மதிப்புகளை காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ஒரு வெக்டரினை நேர்கோட்டு சமன்பாடாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதுக்கான ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம் நம்ம. இதுதான் நமக்கு தேவையான, அதாவது இரண்டு புள்ளிகள் கொடுத்தால் நம்மளுடைய நேர்கோட்டினுடைய வெக்டர் சமன்பாடு. ஸோ இங்கே நமக்கு ரெண்டு வெக்டர் சமன்பாடு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த கோடுகளுக்கு இடைப்பட்ட கோணம் வந்து தீட்டாவா இருந்தது அப்படின்னா இந்த டீனுடைய கோஎஃபிஷியன்ட், இந்த டீனுடைய கோஎஃபிஷியன்ட், இதுதான் நமக்கு முக்கியம். அதனுடைய புள்ளி பெருக்கல் டிவைடட் பை அதனுடைய மட்டுக்களின் பெருக்கல், அதுதான் நம்மளுடைய காஸ் தீட்டா அப்படிங்கிற வேல்யூ. இப்போ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நமக்கு தேவை என்ன அப்படின்னா வந்து இந்த B vector minus A vector தான் தேவை. So B vector minus A vector அப்படிங்கிறது என்னன்னா, ஸோ இதை ஏ இதை பி அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிட்டா நமக்கு என்ன கிடைக்கும் இங்க? ஏ மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. ஸோ அப்போ வந்து என்னது ஏ மைனஸ் மூணு ஐ வெக்டர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே நாலு மைனஸ் ஒன்றுங்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு மூணு ஜே வெக்டர் அப்படின்னு கிடைக்கும். இங்கே மைனஸ் ஒன்று மைனஸ் நாலுங்கும் போது நமக்கு மைனஸ் அஞ்சு கே வெக்டர் அப்படின்னு கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்னது D vector minus C vector அப்படிங்கிறது என்னன்னா இதை வந்து சி அப்படின்னு எடுத்துக்கலாம், இதை வந்து டி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அஞ்சு மைனஸ் பூஜ்ஜியம் அப்படிங்கிறது நமக்கு அஞ்சு ஐ வெக்டர். ஓகே, அதுக்கப்புறம் மூணு மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது ஒன்று. So plus J vector. இங்கே மைனஸ் ரெண்டு, இங்கே மைனஸ் பி பிளஸ் ஒன்று அப்படின்னு மாறிடும். ஸோ நமக்கு மொத்தமாக என்ன இருக்கும்? இங்கே மைனஸ் இருக்கும். ஓகே, அதை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னு நமக்கு என்னது ப்ளஸ் பியாக மாறிடும். ஓகே, இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு, இங்கே ப்ளஸ் ஒன்று அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். ஸோ மைனஸ் வெளியே எடுத்ததுனால அது வந்து ப்ளஸ் ஒன்று கே வெக்டர் அப்படின்னு மாறிடும். நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த இரண்டு கோடுகளும் ஒன்றுக்கொன்று இணையான கோடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு இணையான கோடுகள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இந்த வெக்டரையும் இந்த வெக்டரையும் மட்டும்தான் நம்மளுடைய கோணங்கள்ல வந்து டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஓகே, ஸோ அதனால இந்த ரெண்டு கோடுகளும் இணையானதுன்னு சொல்றதும் இந்த இரண்டு வெக்டரும் இணையானதும் சொல்றதும் ஒண்ணுதான். ஸோ இப்போ வந்து என்னது நம்ம அதை எழுதிக்கலாம். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா ரெண்டு வெக்டர்கள் வந்து ஒன்றுக்கொன்று இணையானது அப்படின்னா நமக்கு அதனுடைய மாறிலிகள் தான் வந்து அது மாறுபட்டிருக்கும். அதாவது B vector minus A vector is equal to some K into, இங்கே கேங்கிறது ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து என்னது சம் எஸ் இன்ட்டு நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து D vector minus C vector. அதாவது ரெண்டு வெக்டர்ல வந்து என்னது ஒன்றுக்கொன்று இணையானது அப்படின்றதுனா ஒன்று வந்து இன்னொன்னுடைய மல்டிபிளாக தான் இருக்கும். அதாவது ஸ்கேலார் மல்டிபிள் ஸ்கேலார் மல்டிபிளாக தான் இருக்கும். ஸோ நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா நமக்கு இங்கே ஏ மைனஸ் மூணு ஐ வெக்டர் ஓகே ப்ளஸ் மூணு ஜே வெக்டர் மைனஸ் அஞ்சு K vector is equal to S பெருக்கல் நமக்கு அஞ்சு ஐ வெக்டர், அதுக்கப்புறம் நமக்கு என்னது plus J vector minus of B plus ஒன்று கே வெக்டர். இப்போ நம்ம வந்து ஐஜேகேனுடைய கெழுக்களெல்லாம் வந்து நம்ம வந்து சமப்படுத்தலாம். சமப்படுத்தும் போது நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். நமக்கு இங்கே ஐயினுடைய கெழு வந்து என்ன இருக்கு, நமக்கு ஏ மைனஸ் மூணு இருக்குது. இங்கே வந்து என்ன இருக்குது, அஞ்சு. இந்த எஸ்ஸோட பெருக்கும்போது என்னது அஞ்சு எஸ் அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே ஜேயினுடைய கெழு வந்து என்னது, இங்கே மூணு இருக்குது. So this is equal to இங்கே வந்து என்னது வெறும் எஸ் தான் இருக்குது. ஸோ நமக்கு எஸ்னுடைய மதிப்பு வந்து மூணுன்னு கிடைச்சிருக்கு. ஸோ அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணி நம்ம வந்து ஏ கண்டுபிடிக்கலாம். ஸோ ஏ மைனஸ் மூணு is equal to இங்கே ஐ மூணா பதினஞ்சு. ஸோ இந்த மைனஸ் மூணு இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா என்னது நமக்கு ப்ளஸ் மூணாக மாறிடும். So A is equal to பதினஞ்சு ப்ளஸ் மூணுங்கிற என்னது பதினெட்டு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இந்த கேயினுடைய கெழுக்களை வந்து சமப்படுத்தலாம். ஸோ மைனஸ் அஞ்சு இங்கே இருக்குது, இங்கே வந்து என்னது மைனஸ் இங்கே பி ப்ளஸ் ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு எஸ் இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து எஸ்னுடைய மதிப்பு மூணுங்கிறதுனால இங்கே மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். So five is equal to மூணு நாள் உள்ள கொண்டு போயிருக்கும்போது மூணு பி ப்ளஸ் மூணு அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இந்த மூணு அந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ இதுல இருந்து என்னது நமக்கு மூணு பி is equal to அஞ்சு மைனஸ் மூணு is equal to ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுல நம்மளுடைய பியினுடைய மதிப்பு என்னது நமக்கு இங்கே ரெண்டு டிவைடட் பை மூணு. ஓகே, ஸோ ஏங்கிறது பதினெட்டு, பிங்கிறது ரெண்டு பை மூணு. அதை தான் நமக்கு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இங்க நமக்கு மூன்று புள்ளிகள் கொடுத்துருக்குறாங்க. மூன்று புள்ளிகள் கொடுத்துட்டு இது ஓர் கோடமை புள்ளிகளா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து இதை எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா இந்த இரண்டு புள்ளியை வச்சு நம்ம வந்து ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடை வந்து கண்டுபிடிக்க போறோம். இந்த மூணாவது புள்ளியை அந்த கோட்டுல வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அந்த கோட்டுல இருந்தது அப்படின்னா அந்த புள்ளியை நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது அந்த ஈக்குவேஷன் சாட்டிஸ்ஃபை ஆகும். அப்படி ஆனது அப்படின்னா அது ஒரு கோடமை புள்ளிகள், அப்படி ஆகலை அப்படின்னா ஒரு கோடமை புள்ளிகள் அல்ல அப்படிங்கிறதான். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அதுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு புள்ளிகள் கொடுத்தா அதனுடைய சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து x minus x one divided by x two minus x one is equal to y minus y one divided by y two minus y one is equal to z minus z one divided by z two minus z one.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு புள்ளிகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு நம்ம வந்து நேர்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு X one Y one Z one அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு ரெண்டு மூணு நாலு. அதுக்கப்புறம் X two Y two Z two அப்படிங்கிறது என்னன்னா இந்த மைனஸ் ஒன்று நாலு அஞ்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான நேர்கோட்டினுடைய சமன்பாடு எழுதிக்கலாம். நமக்கு இங்கே எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னுங்கிறது என்னது ரெண்டு divide by X two minus X one. இங்கே மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு அப்படிங்கும்போது நமக்கு மைனஸ் மூணு அப்படின்னு கிடைக்கும். So this is equal to அதுக்கப்புறம் ஒய் மைனஸ் ஒய் ஒன்னுங்கிறது என்னது மூணு டிவைட் பை ஒய் டூங்கிறது என்னது நாலு மைனஸ் மூணுங்கிறது என்னது ஒன்று அப்படின்னு கிடைக்கும். So this is equal to அப்புறம் ஜெட் மைனஸ் ஜெட் ஒன்னுங்கிறது என்னது நமக்கு நாலு டிவைட் பை அதுக்கப்புறம் நமக்கு ஜெட் டூங்கிறது என்னது இங்கே அஞ்சு மைனஸ் நாலு அப்படிங்கிறது என்னது ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ இதை வந்து ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த எட்டு ஒன்று ரெண்டை ஒன்னில் பிரதியிட. ஓகே, ஸோ ஒன்றில் வந்து நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். இந்த ஈக்குவேஷனுக்கு எதுவும் பிரச்சனை வருதா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஸோ எட்டை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எட்டு மைனஸ் ரெண்டு பை மைனஸ் மூணு. ஸோ எட்டு மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது நமக்கு ஆறு பை மைனஸ் மூணு. ஸோ இதோட மதிப்பு என்னது நமக்கு இங்கே மைனஸ் ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. இப்போ வந்து என்னது ஒய்ல வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறேன் நான். இங்கே ஒய்க்கு என்னது ஒன்று இருக்குது. ஸோ ஒன்று மைனஸ் மூணு பை ஒன்று. ஸோ நமக்கு ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு மைனஸ் ரெண்டு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இங்கே ரெண்டுலையுமே சரியா இருக்குது. இங்கே வந்து என்னது நமக்கு இங்கே ஜெட்டுக்கு பதிலாக ரெண்டு போட போகிறோம். ஸோ ரெண்டு மைனஸ் நாலு பை ஒன்று. ஸோ இது என்னது நமக்கு மைனஸ் ரெண்டு கிடைச்சிருக்குது. ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு இந்த சமன்பாட்டுக்கு எந்த ஒரு ஆபத்துமே வரல. அந்த காரணத்தினால இந்த புள்ளியானது இந்த ஒன்றுங்கிற கோட்டில் அமையும். ஸோ எட்டு ஒன்று ரெண்டு என்ற புள்ளியானது கோடு ஒன்னின் மீது உள்ளது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அந்த காரணத்தினால நமக்கு கொடுக்கப்பட்ட புள்ளிகள் வந்து ஒரு கோடமை புள்ளிகள் அப்படின்னு சொல்லி நிறுவப்பட்டது. இதை தான் நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம ப்ரூஃப் பண்ணிட்டோம்.